இப்போ நம்ம இந்த கதையில் என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம்னா கந்தபுராணம் எபிசோட் 4 பார்க்க போகிறோம். கந்தபுராணம் எபிசோட் 3ல் என்ன பார்த்துருந்தோம், கடைசியாக வந்து வள்ளி தெய்வானை வந்து, அதாவது அமிர்தவள்ளி அண்ட் சௌந்தரியவல்லியாக பிறந்திருந்தாங்க. நாராயணர் வந்து பிறக்க வச்சுருந்தாரு. அவங்கள வந்து முருகனுக்காக உருவாக்கியிருக்கேன்னு சொல்லியிருந்ததுனால முருகனை நோக்கி அவங்க ரெண்டு பேரும் தவம் பண்ணுறாங்க. என்னோட பிறப்பு வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சிவன் வந்து என்னை படைச்சிருக்காரு. அதனால் நான் அதுதான் முதல்ல பண்ணுவேன். அதை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களை ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தெய்வயானையாகவும் வள்ளியாவையும் போய் வளர சொல்லியிருக்காரு. அதை முடிச்சுட்டு அவர் திரும்ப நம்ம சிவன் கிட்ட வந்து வராரு. அவர் கைலாயத்துக்கு போகும்போது மறுபடியும் பாலமுருகனாக மாறி குழந்தையா வந்து போகிறாரு அம்மா அப்பா கிட்ட. அம்மா அப்பா பார்க்க வந்தப்போ அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்படும்போது தேவர்கள் இதுதான் சாக்குன்ட்டு சந்தோஷமாக இருக்கும்போது எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சிவன் பார்வதி முருகன் இருக்கும்போது போய் பார்க்குறாங்க. போய் பார்த்து இந்த மாதிரி சூரன் வந்து ரொம்ப நிறைய அராஜகம் பண்ணிகிட்ருக்கான், தேவர்கள் தேவ மாதர்கள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் சிறை பிடிச்சி வச்சுருக்கான், அதே மாதிரி இந்திராணியும் துரத்தி வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா. அதனால வந்து சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தான் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு தானே முருகனை படைச்சிங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து முருகனை வந்து சூரனை சம்ஹாரம் பண்ண சொல்லி சொல்லுங்கள் சிவனே அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களெல்லாம் சிவன் கிட்ட முறையிடுறாங்க. சிவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் இல்லையா. யூஸ்வலாகவே நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது, ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்கும்போது தான் இன்னொருத்தவங்க காரியம் சாதிச்சுக்குவோம் இல்லையா. வீட்லேயே அப்படி தான் அம்மா அப்பா ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம குழந்தைங்கெல்லாம் வந்து வந்து அம்மா அப்பா கிட்டே போய் அவங்க எது கேட்டாலும் ஓகே அப்படின்னு அம்மா அப்பா வாங்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் எல்லாமே. ஸோ இங்கேயும் வந்து சிவனும் பார்வதியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுனால இந்திரர்கள் உள்ளிட்ட எல்லா தேவர்களும் கேட்ட இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முருகனை கூப்பிட்டு, முருகா நீ போய் வந்து அசுரர்கள் எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணணும், ஒருத்தர் கூட மீதி வைக்காமல் மொத்த பேரையும் நீ வந்து சம்ஹாரம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து கிளம்புறாரு. முருகன் எப்படி கிளம்புறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 கையிலையும் 12 ஆயுதங்கள் வச்சுட்டு லட்சம் குதிரைகள் இழுக்கக்கூடிய தேரை வந்து சிவன் வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. அந்த தேரை வந்து செலுத்துறதுக்கான தேரோட்டியை யாரை செலக்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோன்னா வாயு பகவான். ஏன்னா காற்றை விட வேகமானது எதுவும் இல்லை அப்படின்றதுனால வாயு பகவானை வந்து தேரோட்டியை அவர் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இந்த டைமில் பிரம்ம ரிஷி வசிஷ்டரும் தேவரிஷி நாரதரும் வந்து முருகனை வந்து மந்திரங்கள் சொல்லி ஆசீர்வதிச்சு அனுப்புகிறாங்க. அதே மாதிரி தேவ தச்சன் துவஷ்டா அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, முருகனோட படைத்தளபதிகள் அந்த 9 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 9 பேர்களுக்கும் தேர் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்புகிறாரு. அதை வந்து சிங்கங்களும் யானைகளும் சேர்ந்து இழுத்து செல்கிற மாதிரி அந்த தேரை வந்து வடிவமைச்சிருக்காரு இந்த துவஷ்டா அப்படின்ற தேவதச்சர்.
அதுக்கப்புறம் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ட்டு கோஷம் முழங்க வந்து நம்ம படைகள் எல்லாமே வந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரர்கள் ஆட்சி செய்கிற மாயாபுரிக்கு வந்து போகிறாங்க. இந்த மாயாபுரி பட்டணத்தில் வந்து அதுக்கு முன்னாடி போகும்போது அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய மலை வந்து இருக்குது. அந்த மலைக்கு முன்னாடி எல்லாரும் ஒளிஞ்சிட்டு நிற்கிறாங்க. தேவர்களெல்லாம் அந்த கோட்டையை என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத வந்து கண்காணிக்கிறதுக்காக அதை வந்து ஒளிஞ்சிட்டு நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ நாரதர் சொல்கிறாரு, இது வெறும் மலை இல்லை முருகா, இது வந்து ஒரு காலத்தில் அகத்தியர் வந்து ஒரு அசுரன் வந்து அவர்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த அசுரனை தான் வந்து இந்த மாதிரி மலையாக்கி இங்கே நிற்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட நாரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா வீரபாகுவை வந்து கூப்பிடுறாரு.
Veerabahu, my loyal commander, the time has come to fulfill your destiny in my divine mission.
Veerabahu, எனக்கு யாரையும் அழிக்க விருப்பம் இல்லை, நான் வந்து ஒரு கருணை கடவுள், அதனால் வந்து என்னோட கையால் நான் யாரையும் கொல்ல விரும்பலை. நீ போய் வந்து அந்த யானை முகன் கொண்ட தாரகாசுரனை வதம் பண்ணிட்டு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு படைகள் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அவர் கூட சேர்த்து இன்னொரு படைத்தலைவரையும் மீதி 54 படைத்தலைவர்களை இவர் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. முருகனோட கட்டளையை வந்து சிரமேற்கொண்டு மேற்கொள்றதுக்காக வந்து வீரபாகு வந்து கிளம்பி போகிறாரு. அந்த 54 படைத்தலைவர்களோட தாரகனோட கோட்டையை நோக்கி போகிறாரு. அப்படி போகும்போது கூட இவரோட துணை படை தளபதியாக வந்து இவரோட தம்பியான வீரகேசரி அப்படின்ற அவரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறார். அந்த 9 தளபதிகளில் வீரகேசரியும் ஒருத்தர் தான். அதனால் வந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து கிளம்பி மகேந்திரபுரி பட்டணத்துக்கு போகிறாங்க. அந்த மகேந்திரபுரி பட்டணத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிளம்புறது நேரத்தில் அங்கே நிறைய அபச குணமான சகுனங்கள் வந்து தெரியப்படுது. அதாவது வந்து இந்த சூரர்களோட ராணிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க நெற்றியில் பொட்டு வச்சு தலைவாரி பொட்டு வைக்கும்போது பார்த்தா அந்த கண்ணாடியில் அவங்களோட கணவர்களோட தலை துண்டிக்கப்பட்டு கிடக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சூரியன் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வராமல் இருக்கிற மாதிரி, ரத்த மழை பொழியிற மாதிரி, அப்புறம் வந்து மேகங்கள் வந்து கூக்குரலிடுற மாதிரி, நரி ஊளையிடுற மாதிரி, அந்த மாதிரி மேகங்களுக்குள்ளேருந்து சத்தம் வருது. இந்த மாதிரியான அபசகுண சகுனங்கள் வந்து தோணுது, தெரியுது. ஆனாலும் வந்து இது நமக்கு அபசகுணம் அப்படின்றத அந்த அசுரர்கள் உணரலை. உணர்ந்தாலும் வந்து அவங்களோட ஈகோவால் அதை வந்து அவங்க அலட்சியப்படுத்திட்டாங்க. இப்படி ஒரு அபசகுணங்கள் வந்து சகுனங்கள் வர்றதுனால மட்டும் எங்களை யாரால் அழிச்சிட முடியும் அப்படின்ற வந்து ஈகோ வந்து வந்ததுனால அவங்க வந்து அந்த சகுனங்களை வந்து அலட்சியப்படுத்திட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்த்துட்ருக்காங்க. இந்த நேரத்தில் தான் வீரபாகுவோட படைகள் வந்து வராங்க. கோட்டைக்குள்ளே வரும்போது வாயிற்காவலர்கள் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக அழித்து வீழ்த்தி முடிச்சுட்டு கோட்டைக்குள்ளே வந்து முருகனோட படை நுழையுது. இதனால் வந்து தாரகனுக்கு இந்த மாதிரி முருகனோட படை வந்து நம்ம கோட்டைக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்து போகுது. உடனடியாக போர் முரசை வந்து அறையிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு தாரகனோட படைகள் வந்து இந்த தேவ படைகளோட வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது ரெண்டு பக்கமுமே பயங்கரமான சேதம் நடக்குது. ரெண்டு பக்கமே ஈக்குவல் பவர்ஸோட மோதிக்கிறாங்க. ஈக்குவல் பவராக மோதிக்கிறதுனால ரெண்டு பக்கமே சேதம் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஜாஸ்தி, ஒரு பக்கம் கம்மி அப்படின்னு சொல்ல முடிகிற அளவுக்கே இல்லை. வீரபாகுவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக தாரகனே நேராக வந்து போர்க்களத்துக்கு வரான். அப்போ அவனை வந்து துணை தளபதியான வீரகேசரி வந்து எதிர்த்து நிற்கிறான். ரெண்டு பக்கமுமே அம்பு மழை பொழியிறாங்க. தாரகனோட அம்பு எல்லாத்தையும் வீரகேசரி வந்து அவனோட அம்புகளால் முறியடிக்கிறான். அதே மாதிரி வீரகேசரியோட அம்புகள் எல்லாத்தையும் தாரகன் தன்னோட கதாயுதத்தால் முறியடிக்கிறான். இப்படி ஒரு கட்டத்தில் வந்து போயிட்டே இருக்கும்போது தாரகன் வந்து பார்க்குறான். ரொம்ப அதிபயங்கரமான அம்பை வந்து வீரகேசரி மேலே ஏவுறான். அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரகேசரி மயக்கமடைஞ்சு கீழே விழுந்துடுறான். இதை பார்த்துட்டு இருந்து வீரபாகு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தாரகனோட முன்னாடி போய் நிற்கிறான். தாரகா, மரியாதையாக வந்து சரணடைஞ்சிரு, என் கண்ணில் பட்ட எதிரிகள் வந்து உயிர் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை, என் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன்னா நான் வந்து உன்னை உயிர் பிச்சை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாரகன் கிட்ட வீரபாகு சொல்கிறான். இதை கேட்டு தாரகன் வந்து சிரிக்கிறான். டேய் பொடிப்பயலே, உன் தலைவன் முருகனே எனக்கு தூசு, அப்படி இருக்க உன்னையெல்லாம் நான் மதிப்பேனா, நீ போய் என்னை பார்த்து காலில் விழுன்னு சொல்கிறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து எகத்தாளமாக திட்டிடுறாரு. அவனோட துணைப்படை தளபதியோட நிலமையை பார்த்துமா நீ என்கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கிற, அப்பவா மோதி பார்த்துடலாம், சின்ன பையன் அப்படின்றதுனால தான் உன்னை உயிரோட விட்டுருக்கேன், இதோட ஓடிடு, இல்லைனா வந்து விளைவுகள் விபரீதமாக இருக்கும் அப்படின்னு தாரகன் வந்து வீரபாகுக்கு எச்சரிக்கை கொடுக்குறான். வீரபாகு இப்போ என்ன பண்ணுறாருன்னா அம்பு மழை பொழிய ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு தாரகன் அவனோட தாரகன் வந்து யானை முகன் இல்லையா, யானை முகனோட தும்பிக்கையாலேயே வந்து அத்தனை அம்பையும் தகர்த்து எரிஞ்சிட்டாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபாகு பண்ணுறதுல கோவப்பட்ட தாரகன் வந்து அவனோட கதாயுதத்தால் ஓங்கி அடிக்கிறான். பூமியை ரெண்டாக பொளந்துருது. ரெண்டாக பொளந்து அந்த வெப்பத்தை தணிக்கிற ஆற்றல் அவன் வந்து ரெண்டு பேருமே வந்து வெப்ப அம்பை ஏவுறாங்க. வெப்ப அம்பை ஏவும் போது என்ன ஆகுதுன்னா தாரகன் ஏவுற வெப்ப அம்பை தாக்குறதுக்கு அதை விட அதிகமான வெப்பம் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும், வெப்பத்தை வெப்பத்தால் தான் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகுவும் ஒரு வெப்ப அம்பை எய்கிறான். ஸோ வந்து இந்த ரெண்டு அம்பும் மோதிக்கும் போது என்ன நடக்குதுன்னா ஹிரோஷிமா நாகசாக்கியில் நடந்த மாதிரி பெரிய ஆட்டம் பாம்பு தாக்குதல் மாதிரி வந்து ஒரு பெரிய வந்து நடக்குது அந்த இடத்துல. எப்படி வந்து நாராயணர் வந்து நரசிம்மர் அவதாரம் எடுத்திருந்தப்போ அவரோட கோவத்தை யாராலையும் தணிக்க முடியல அப்படின்னு சிவபெருமான் வந்து அந்த நரசிம்ம அவதாரத்தை விட கடுமையான அவதாரமான சரபேஸ்வர அவதாரம் எடுத்து அந்த நரசிம்மரோட கோவத்தை தணிச்சாரோ அதே மாதிரி இந்த வெப்ப அம்பை வந்து முறியடிக்கிறதுக்கு இந்த வெப்ப அம்பே தான் வந்து சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வெப்ப அம்பை வச்சு எய்து எய்து வீரபாகு தான் வந்து கடைசியாக வந்து ஜெயிக்கிறாரு இந்த இடத்துல.
ஸோ வந்து அவனோட வெப்ப அஸ்திரம் வந்து முறியடிச்சதை பார்த்துட்டு தாரகன் வந்து பயந்து போயிடுறான். ஒரு நிமிஷத்தில் பயந்ததும் அவன் வந்து போய் ஒளிஞ்சிக்கிறான். ஒளிஞ்சிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை இருக்குது. அந்த மலையோட குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். அந்த மலை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரௌஞ்ச மலை. அந்த கிரௌஞ்ச மலை வந்து அந்த தேவர்கள் எல்லாம் பக்கத்தில் வரும்போது அது நல்லா பெருசாக வாய் திறந்து வழிய விடுது. உள்ளே போனதும் அந்த கிரௌஞ்ச மலை அதோட வழியை மூடிக்குது. இந்த கிரௌஞ்ச மலையும் அப்படின்றது வந்து ஒரு அசுரர் தான். அப்போ வந்து அவங்க எல்லாத்தையும் தேவ படைகளை வந்து லாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இது வந்து வாயை நல்லா திறந்துருக்கு. உள்ளே போனால் ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு காற்று இல்லை, ஒன்றுமே இல்லை. உள்ளே என்ன நடக்குதுன்னு கூட தேவப்படைகளுக்கு தெரியல. இதுக்குள்ளேருந்து எப்படி தப்பிச்சு போகிறதுன்னு தெரியல. தேடிக்கிட்டே இருக்காங்க. உள்ள தாரகன் எங்கே இருக்கான் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் தாரகன் வந்து பின்னாடி வழியாக வந்து எஸ்கேப் ஆகி போயிடுறான். ஏன்னா கிரௌஞ்சமலை வந்து இவனோட கோட்டை இல்லையா? அப்படி இருக்கும்போது அவன் வந்து கிரௌஞ்சன் கிட்ட சொல்லி எனக்கு வந்து பின்னாடி கதவை திறந்து விடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து வெளியில் போயிடுறான். வெளியிலேருந்து பார்த்துட்டு இருந்த மீதி தேவப்படைகளும் அசுரப்படைகளும் சண்டை போட்டுக்கிறாங்க. என்னடா உள்ளே போனவங்களை இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவப்படைகள் வந்து தங்களோட கவனத்தை சிதற விடுறாங்க. அப்போ வந்து அசுரப்படைகள் வந்து இவங்களை வந்து எள்ளி நகையாடுறாங்க. என்னடா உங்கள் தேவப்படைகள் திரும்ப வரும்னு நினைக்கிறீங்களா, வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இலக்காரமாக பேசுகிறாங்க தேவர்களை பார்த்து. உள்ளே மாட்டிக்கிட்ட வீரபாகுவால் ஒன்றுமே செய்ய முடியல. அதனால் என்ன பண்ணுறான், உள்ளே இருந்தே முருகனை வந்து மனசால் தியானிக்கிறான். இந்த மாதிரி உங்களோட படைத்தளபதியான வீரபாகு வந்து இப்படி உள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன், இவங்களோட ட்ராப்பில் வந்து தெரியாமல் நான் மாட்டிக்கிட்டேன், என்னோட சேர்ந்து லட்ச பூதகணங்களும் வந்து குகைக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வந்து மனசால முறையிடுறாரு. இதை கேட்ட முருகன் வந்து அவரோட படைகளையும் படைத்தளபதியும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வராரு. இதே நேரத்தில் வெளியில இருந்த தேவப்படைகளை கூட்டிகிட்டு வீரகேசரி இருக்கார் இல்லையா, வீரகேசரியும் வந்து வீரபாகுவோட ஒன் ஆஃப் the brothers தான். அந்த நவரத்தினங்களான பெண்மணிகளுக்கு பிறந்தவங்க தான் இந்த 9 படைத்தளபதிகள்னு சொன்னோம் இல்லையா. அதில் வீரகேசரியும் ஒருத்தர். இந்த வீரகேசரி வந்து நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அந்த கிரௌஞ்சமலை கிட்ட போகும்போது அந்த கிரௌஞ்சமலை கூட வந்து வாய் திறந்து உள்ள படை வீரர்கள் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. இதை பார்த்துட்டே இருந்த நாரதர் இப்படியே விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு, முருகா நீ வந்து உன் தம்பி வீரபாகுவும் வீரகேசரியும் அனுப்பி வச்சல, அதை வந்து அவங்கள வந்து அவங்களையும் அவங்களோட படைகளையும் கிரௌஞ்சன்ட்ட ஒப்படைச்சிட்டு தாரகன் வந்து தப்பிச்சு போயிட்டான், அதனால் வந்து நீ களத்தில் இறங்கினாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட போய் அவர் சொல்கிறாரு. உன்னோட தம்பிங்களை வந்து உன்னோட தம்பிகளையும் உன்னோட படைகளையும் நீ வந்து இப்படி கைவிடலாமா, நீ போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்லவும் உடனே வந்து ஆவேசப்பட்ட முருகன் வந்து வாயு பகவானை கூப்பிடுறாரு. வாயு பகவானே போய் குதிரைகளில் தேரில் பூட்டுங்க, நான் வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரௌஞ்சமலைக்கு நேராக தேர் செல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுட்டு கிளம்புறாங்க கிரௌஞ்சமலை அடிவாரத்துக்கு. இப்போது கிரௌஞ்சமலை அடிவாரத்தில் அசுரப்படைகள் வந்து மீதி இருந்த தேவப்படைகளை வந்து பார்த்து சிரித்து கேலி பண்ணிட்டு இருக்காங்களா. அந்த நேரத்தில் வந்து முருகன் வந்து ஆரவாரமாக தேரில் வந்து இறங்குறாரு. அந்த நேரத்தில் தாரகனும் வந்து அங்கே வந்து மொத்த பேரையும் வந்து நான் ட்ராப்பில் சிக்க வச்சுட்டேன், அதை தெரியாமல் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க பைத்தியக்காரனுங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். தேவர்கள் படை திடீர்னு வர்றதையும் அதில் வந்து அந்த தேரில் வந்து சூரியனை விட அதிக சக்தி வாய்ந்த ஒளியோட ஒருத்தன் வர்றதையும் பார்த்துட்டு தாரகன் யாரடா இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே தாரகன் வந்து மயங்கிடுறான். இப்படி ஒரு அழகுள்ளவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே, இவ்வளோ தேஜஸோட இவ்வளோ அழகாக இவ்வளோ ஒளிப்பிழம்போட இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தாரகாசுரன் வந்து நினச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட கேட்குறான், யாரடா அவன் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து எப்படி இவ்வளோ பிரகோசமாக இவ்வளோ தேஜஸோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். மன்மதனை விடையே ரொம்ப அழகாக இருக்கானே, மன்மதன் தான் ரொம்ப அழகுன்னு சொல்லுவாங்க, அது அவனை விடவே ரொம்ப அழகாக இருக்கான், அதே மாதிரி சூரியனை விட ரொம்ப பிரகாசமாக இருக்கானே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த தூதன் சொல்கிறான், இவர் தான் வந்து சிவனோட புத்திரனான முருகன், சிவனோட நெற்றிக்கண்ணிலேருந்து தோன்றினவர். அப்போ வந்து சிவனோட நெற்றிக்கண்ணோட தீ வந்து உஷ்ணம் வந்து கண்டிப்பாக சூரியனோட பிரகாசமாக தான் இருக்கும். அதே மாதிரி சிவனே படைச்சதுனால அவன் வந்து ரொம்ப அழகானவனாகவும் இருக்கான், மன்மதன் எல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ வந்து ஓ இவன் தான் அந்த முருகனா, இவனுக்கு முருகன், வடிவேலன், குமரன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன் இப்படி பல நாமத்தில் வந்து கூப்பிடுறாங்க இவனை பக்தர்கள் எல்லாம், ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதன் வந்து அவனோட மன்னனான தாரகன்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, ஸோ தந்தை பரமேஸ்வரனாலே என்கிட்ட மோத முடியாது, இவன் என்ன சின்ன பையன், இவனால் என்னை எப்படி எதிர்க்க முடியும், இவன் வந்து என்னை அழிச்சிடுவானா அப்படின்ட்டு வந்து ஈகோ வந்துடுது அவனுக்கு, தலைகணம் வந்துடுது. அதனால் வந்து முருகனை எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு முருகன் பக்கத்தில் அவனோட தேரை கொண்டு போய் நிறுத்துறான். அவனோட தாமரை போன்ற முகமும் அவன் கையில் ஒளிரும் ஆயுதங்களும் அப்படியே 12 கரங்கள், 6 முகங்கள், இது எல்லாமே அவனை அப்படியே கவர்ந்து இழுக்குது. அப்படியே வந்து முருகனை பார்த்து மெய் மறந்து நின்னுடுறான் தாரகன். இப்படி ஒரு அழகான காட்சியை ஏன் வந்து அசுரர்களுக்கு வந்து முருகன் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பல வருஷமாக தவம் பண்ணுற முனிவர்களுக்கே கிடைக்காத இந்த மாதிரியான ஒரு காட்சி வந்து ஒரு அசுரனுக்கு இவ்வளோ எளிதில் கிடச்சிருதே அப்படின்னு கேட்டானா அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அவங்க வந்து ரொம்ப நல்லது பண்ணுறவங்க, நல்லது பண்ணுறவங்க வந்து ஈஸியாக வந்து சொர்க்கத்தை அடைஞ்சிட முடியும். ஆனால் கெட்டது பண்ணுறவங்க ஈஸியாக சொர்க்கத்தை அடைய முடியாது. அப்போ அவங்க வந்து சொர்க்கத்தை அடையிறதுக்கான வழியை காட்டணும், நல்லது பண்ணுறதுக்கு அவங்கள மாற்றணும், நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு சக்தி தேவை. அதனால தான் வந்து ஈஸியாக வந்து கடவுள்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரியான அசுரர்களுக்கு ஈஸியாக வரங்களை கொடுத்துடுறாங்க. அவங்க நல்ல வழியில் நடக்கணும் அப்படின்னு நம்பி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அவங்களோட பிறப்பு புத்தி வந்து மாற மாட்டேங்குது, அவங்க திடீர்னு கெட்ட வழியில் மாறி போயிடுறாங்க. ஆனாலும் அவங்களையும் நல்வழிப்படுத்தி அவங்களுக்கும் வந்து மோட்சம் கிடைக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கடவுள்கள் வந்து இந்த மாதிரியான அசுரர்களுக்கு ரொம்ப எளிமையாக தரிசனம் கொடுத்துட்றாரு, ஈஸியாக காட்சி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாங்க. இப்படி தாரகன் வந்து முருகனை பார்த்து மெய் மறந்து நின்றுட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து முருகனை எதிர்க்கிறதுக்கு மனசு வரல. இப்படி ஒரு அழகான உன்னை பெற்றதால பரமசிவனே பாக்கியசாலி ஆயிட்டாரு. தேவ வம்சத்துக்கும் எங்களுக்கும் காலங்காலமாக தீரா பகை இருந்துட்டுருக்கு. அதை தீர்க்கிறதுக்கு தான் நான் வந்து போராடிட்டு இருக்கேன். நீ இதில் தலையிடாத, தயவு செஞ்சு நீ என் வழியில் வராத, நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாந்தமாக தான் வந்து தாரகன் சொல்கிறான். ஆனால் வந்து இதை வந்து கேட்குற முருகன் வந்து சிரிக்கிறாரு. சிரித்து, தாரகா உன்னோட பேச்சு நல்லா தான் இருக்குது, உலகத்தை சிருஷ்டிச்ச பரமசிவனால தான் கருணை மழை பொழிஞ்சு வந்து உனக்கு வரம் கொடுத்துருக்காரு. ஆனால் நீ அதை தவறாக பயன்படுத்திகிட்டு இருக்க. அதனால் உன்னை அழிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அதே கருணை கடலான சிவன் தான், அப்படி அவர் தான் வந்து எனக்கு வரம் கொடுத்து என்னை வந்து உன்னை அழிக்கிறதுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாரு. நீ வந்து உலகத்துக்கு நன்மை செய்யணும் அப்படின்றதுக்காக கொடுத்த வரத்தை தப்பாக பிரயோகிச்சிருக்க. அதனால் பல உயிர்களை வந்து நீ வந்து எடுத்திருக்க. மற்றவங்களை மதிக்காதவனோ மற்றவங்களை கொடுமைப்படுத்துறவனோ கடவுள் கொடுத்த வரங்களுக்கு தகுதியற்றவன். அதனால் வந்து சிவனோட கட்டளைப்படி நீ வந்து உன்னோட அசுரகுணம் தலைக்கேறினதுனால இவ்வளோ தீங்கு செஞ்சுருக்க, கண்டிப்பாக உன்னை அழிச்சே தீருவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து தாரகனை பார்த்து சொல்கிறாரு. அதுக்கு தாரகன் என்ன சொல்கிறான்னா, நீ ஒரு சின்ன பையன், நான் விஷ்ணுவை பிரம்மனை இந்திரனையே வந்து ஜெயிச்சவன், அவங்களையே சிறைப்பிடிச்சிட்டேன். விஷ்ணு எனக்கு என் மேலே சக்கரத்தை ஏவி அந்த சக்கரத்தையே வந்து நான் வந்து என்னோட நெஞ்சில் வந்து பதக்கமாக வச்சிட்ருக்கேன் பாத்தியா, இப்படிப்பட்ட வீரன் என்ன போய் நீ எதிர்த்து ஒழிச்சு கட்டிடுவேன்னு சாதாரணமாக சொல்கிறியே, உனக்கு என்ன பைத்தியமா? நீ போய் உன்னோட அப்பா அம்மா கூட சந்தோஷமாக வாழு, தேவையில்லாமல் இங்கே வந்து சண்டை போட்டு சாகாது அப்படின்னு சொல்லிட்டு முருகனை பார்த்து தாரகன் சொல்கிறான். அதுக்கு முருகன் சொல்கிறாரு, தன்னோட சுயபலத்தை தம்பட்டம் அடிக்கிறவன் வீரனே இல்லை, தைரியசாலிகள் எதையுமே செயலில் தான் காட்டுவாங்க, நீ வாய்ச்சொல் வீரன் மட்டும்தான் போல இருக்கே அப்படின்னு அவனை வந்து சொரிஞ்சு விடுறாரு. அதனால் வந்து தாரகன் கோவப்பட்டுட்டு வா சண்டை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கும்போது வா என் கூட போருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கூப்பிடுறாரு. அதனால் தாரகன் வந்து அவன் முருகன் மேலே அம்புமழை பொழிய ஆரம்பிக்கிறான். அவனோட ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி முருகன் வந்து அவனோட தும்பிக்கையையும் அடித்து நொறுக்கி எடுத்துடுறாரு கந்த பெருமான். ஆனால் அவனோட தும்பிக்கை வந்து மறுபடியும் மறுபடியும் முளைச்சிட்டே இருக்குது. பல மாயங்கள் வந்து செஞ்சு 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 ஒரு கட்டத்தில் கிரௌஞ்ச மலையில் போய் அவன் ஒளிஞ்சிக்கிறான். கந்தனை எதிர்த்து சண்டை போட முடியாமல் கிரௌஞ்ச மலைக்குள்ளே போய் அவனும் வந்து ஒளிஞ்சிக்குள்ளே இருந்து அவனை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கந்தன் வந்து அவரோட வேலை இந்த கிரௌஞ்ச மலை மீது வந்து எரியிறாரு. அப்படி எரியும் போது அந்த வேலிலிருந்து வர சக்தி தாங்க முடியாமல் அந்த கிரௌஞ்ச மலை அப்படின்ற அந்த கிரௌஞ்ச அசுரன் வந்து உயிரை விட்டுடுறான். அந்த மலை அப்படியே வந்து செதறி போய் விழுகுது. அப்படி செதறி போய் விழுகும்போது உள்ள ட்ராப்ல மாட்டிட்டு இருந்த அத்தனை தேவப்படைகளும் வீரபாகு வீரகேசரி எல்லாருமே வந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. தாரகன் வந்து கிரௌஞ்சன் அழிஞ்சதுனால என்ன பண்றான் அப்படின்னா 3 அவன் வந்து 3 ரூபமாக மாறிடுறான். 3 ரூபமாக மாறுறான். அந்த 3 ரூபங்கள் பேர் வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் அப்படின்ற பேரில் 3 வடிவங்களாக வந்து மாறிடுறான். 3 வடிவங்களாக மாறி 3 நகரங்களை அமைச்சிட்டு அதில் போய் ஒளிஞ்சிக்கிறான். முருகப்பெருமான் வந்து பரமசிவன் மாதிரி உருமாறி போய் அந்த நகரங்களை வந்து எரிச்சு எரிச்சு அழிச்சிடுறாரு. அதிலிருந்து தப்பிச்சு தாரகனை வந்து வேலிருந்து அவனை வந்து கொன்னுடுறாரு. கடைசியில் தாரகன் செத்து போயிட்டான். இப்படி தான் வந்து முருகப்பெருமான் தாரகனை அழிக்கிறாரு. ஸோ இதோட நம்ம எபிசோட் 4 வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். எபிசோட் 5ல் அடுத்து என்ன நடக்குது, சூரபத்மன் வதம் வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம எபிசோட் 5ல் கண்டினியூ பண்ணலாம். இந்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னென்ன கதைகள் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you friends, bye.